சொல்லுமா, உன் குறைய சொல்லுமா.
சாமி, ஒரு வேலைக்கு போய் நல்லா சம்பாரிச்சு நல்லபடியா இருக்கிறார் சாமி.
சரி
நாங்க எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் எதுலயும் நல்லதே நடக்க மாட்டேங்குது.
சரி சரிங்கம்மா, நான் எல்லாத்தையும் சிறப்பாக நான் பண்ணி கொடுக்குறேன்.
எல்லாமே தோல்வியாவே இருக்கு.
சரியா? இந்தாம்மா. ஆத்தாடி மாரியம்மா, சோறு ஆக்கி வச்சேன் ஆடியம்மா, ஆழாக்கு அரிசிய பாழாக்க வேணாம், நீ தின்னு புட்டு ஓடியம்மா. ஆத்தா வந்து இறங்கிட்டாடி, எழுந்துடுறீ மேல.
ஏய், நீ என் பொண்டாட்டி நீனு.
அதனால வாடி போடின்னு சொல்லுவீங்களா?
உனக்கு வேண்டாதவங்க எல்லாமே உனக்கு செய்வனை செஞ்சு வச்சிருக்காங்கடி.
சரிங்க சாமி.
ஒரு எலுமிச்சம் பழம் எடுத்துக்கிடி, அதை தலையில வச்சு உருட்டு.
சரிங்க சாமி.
உருட்டியாடி உள்ளங்காலில் வச்சு ஒரு அரக்கு அரக்கி அங்கிருந்து அவன் மண்ணு எட்டாந்து வாசல்ல தெளிச்சு விடுறேன்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
சொன்னது கேக்குதாடி?
கேக்குது சாமி.
ஆமா.
சாமி
முதல்ல எவ்வளவு காசு எட்டு வந்தா அதை சொல்லுடி.
ஐநூறுரூவா சாமி.
எவ்வளவு தானே?
ஐநூறுரூபா.
சத்தமா சொல்லுடி.
ஐநூறுரூவா சாமி.
ஐநூறு ரூபா பத்தாதடி. உக்காரி கீழே உக்காரி. நான் சொன்னதெல்லாம் காதல் உழுதாடி.
கேக்குது சாமி.
ம். அம்மா, ஆத்தா வந்து குறி சொன்னது கேட்டியா அம்மா?
சொல்லுங்க சாமி. கேட்டேங்க சாமி.
ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க போல. ம். அடுத்த வாரம் வாங்க.
சரிங்க,
நான் எதுவும் சொல்லலை, எல்லாம் ஆத்தா வந்து சொல்லியிருக்காங்க. ம், சரியா?
வரேங்க சாமி.
போய் வாங்க. இருக்காங்களா? அப்பா, இந்த காசு கொஞ்சம் வாங்குறதுக்குள்ள பிராணம் போய் பிராணம் வந்துடும். எப்பா எப்பா, ஒரு நாளைக்கு இருபது ரூபாய்க்கு மேல சந்தனம் போகுது. ம்.
ஏங்க மனசுக்கு அப்படியே திருப்தியா இருக்குங்க. நடந்தது எல்லாத்தையும் அப்படியே புட்டு புட்டு வைக்கிறாரு. அவர் சொல்லும் போதெல்லாம் அப்படியே எனக்கு உடம்புலாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
நீ வேற சும்மா இரு.
ஏங்க
அன்னைக்கு வாடி போனி ரெண்டு முறை தாண்டி கூட்டேன். அப்படியே காஞ்ச கடுகு போட்ட மாதிரி பொறி பொறி பொரிஞ்ச. என் கண்ணு ஏற்ற மாதிரியே ஆயிரத்தி ஐநூறு முறை கூப்பிட்டேன் உன்னை வாடி போடின்னு.
அவரு சாமி.
ஏய், கட்டின புருஷனா சாமி, கந்தவனா சாமி கிடையாது. கொன்னுரும் ஒன்று. கிளம்பி வா.